வெள்ளை சட்டையை எப்படி வந்து நம்ம அந்த பழுப்பு நிறத்தை போக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கணும். நம்ம எத்தனை சட்டை போட போகிறோமோ அந்த அளவுக்கு ஏத்தாப்புல தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் டிட்டர்ஜென்ட் லிக்விட் இல்லைனாக்கா டிட்டர்ஜென்ட் பவுடர் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரையும் சேர்த்துட்டு இதில் இஎன்ஓ பேக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று சேர்த்துக்கணும். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் வச்சுருக்கக்கூடிய சட்டையை ஒயிட் ஷர்ட்டு முக்கியமாக அதை இதில் சேர்த்து நல்லா ஒரு 15 மினிட்ஸ் ஊற வைக்கணுங்க. அவசியம் ஒரு 15 மினிட்ஸ்லேருந்து 20 மினிட்ஸ் வரையும் இதை ஊற வைக்கணும். நம்ம வந்து உடனே எடுக்கக்கூடாது. அவ்வளோ நேரம் அது ஊறினா தான் அந்த பழுப்பு நிறம் மாறி பார்த்தீங்கன்னாக்கா அழகான வெண்மை கலர் வரும். அதே போல் நம்ம டிட்டர்ஜென்ட் பவுடர் யூஸ் பண்ணுறனால, இந்த இஎன்ஓ யூஸ் பண்ணுறனால நமக்கு வந்து போட்டு இதை தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய அழுக்குகளும் வந்துடும். அதே போல் வந்து அந்த பழுப்பு நிறமும் மாறிக்கும். ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறமே எடுத்து நல்ல ஒரு 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். சட்டையை வாஷ் பண்ணதுக்கப்புறம் காய வச்சதுக்கப்புறம் இந்த கலர் எனக்கு கிடச்சி.